Hi friends, Karthi Revathi serial வந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாமுண்டீஸ்வரி பார்த்துக்கிறதுக்காக ஊர்க்காரங்க அவ்வளோ வரவும் உடனே என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படிங்கும்போது, என்னம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, ஊரில் வந்து வருஷம் வருஷம் நம்ம இந்த மாதிரிக்கு கோயில் ஃபங்க்ஷன் பண்ணுவோம்ல, அப்போ கோயில் நகையெல்லாம் உங்ககிட்ட தானே இருக்குது, அந்த நகையை வந்து நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம வந்து சாமிக்கு அலங்காரம் பண்ணிடலாம், அதே மாதிரிக்கு வழக்கம் போல் முதல் மரியாதையை உங்களுக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் சரிங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்திரகலா வந்து நினைக்கிறாங்க, முதல் மரியாதை உனக்கு கிடைக்கணுமா, அது எப்படி கிடைச்சிடணும் நானும் பார்க்குறேன், முதல் மரியாதைனா இந்த வருஷம் என் புருஷனுக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா காளியம்மாள் வீட்டுக்கு போகவும் அப்போ காளியம்மாள் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மருமகளே திடீர்னு வந்திருக்கிற, என்ன விஷயமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாத்த விஷயம் தான் அப்படிங்கிறாங்க. உடனே சிவனாண்டியும் முத்துவேலுவும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே, இந்த மாதிரிக்கு கோயில் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகிறாங்க, கோயில் நகை வந்து இங்கே எங்கள் அக்கா வீட்டில் தானே இருக்குது, அதனால கோயில் நகையை எங்கள் அக்கா வந்து கொடுக்க போகிறா, அது மட்டும் இல்லாமல் அந்த முதல் மரியாதையும் எங்கள் அக்காவுக்கு தான் கிடைக்க போகுது அப்படிங்கிறவும் இது கிட்டதுமே அப்போ முத்துவேல் சொல்கிறாங்க, ஆமாம் வழக்கமாக அது நடக்கக்கூடியது தானே, இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது இந்த வருஷம் இந்த முதல் மரியாதை அவளுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்கும்போது முடியணும் அப்படின்னு சொல்லவும் உடனே காளிமாலும் சொல்றாங்க, ஆமா என் மருமக சொல்றதுதான் கரெக்டு, வருஷம் வருஷம் அந்த முதல் மரியாதை அவளுக்கு தானே கிடைக்குது, இந்த வருஷம் அவளுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கவும் இப்போ சந்திரகலா சொல்றாங்க, இந்த வருஷம் முதல் மரியாதை என் புருஷன் சிவனாண்டிக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிவனாண்டி எப்பவும் போல சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன சந்திரா என்ன சொல்ற, எனக்கு முதல் மரியாதை அப்படிங்கும்போது, ஆமாங்க இனிமேலும் முதல் மரியாதை வருஷம் வருஷம் உங்களுக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கவும் அது எப்படி முடியும், அது எப்படி நம்ம தட்டி பறிக்க முடியும் அப்படிங்கவும் அப்ப முத்துவேல் வந்து சொல்றாங்க, என் மருமக அது கூட தெரியாமையா வந்திருப்பா, அவ ஏதோ ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறா மகனே அப்படிங்கும்போது உடனே வந்து சந்திரகலாவும் சொல்றாங்க, ஆமா நீங்க சொல்றது கரெக்டு தான் மாமா, நான் ஒரு பிளானோட தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கும்போது அப்ப காளிமா கேட்குறாங்க, என்ன பிளான் சந்திரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே தன்னுடைய பிளானை சொல்றாங்க. கோயில் நகை எல்லாமே வந்து அங்கே எங்கள் அக்காளுடைய கண்காணிப்பில் தானே இருக்குது, அந்த கோயில் நகை அவ்வளோத்தையும் கவரிங்க நம்ம மாற்றிட்டோம்னா அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக அது எல்லாமே வந்து தலைகளாக மாறிடும் அப்படிங்கவும் இது கிட்டதுமே இவங்க மூணுருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அதே நேரத்தில் சந்திரகலா சொல்கிறாங்க, ஆமாம் அந்த நகையெல்லாம் நான் எடுத்து தரேன், அந்த கோவில் தங்க நகை அவ்வளோத்தையும் நான் எடுத்து தரேன், அது அப்படியே வந்து அச்சு அசலாக நம்ம டூப்ளிகேட்டாக நம்ம மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே இவங்க மூணு சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே வந்து சந்திரகலா சொல்லிட்டு இருக்கிறாங்க, ராத்திரி எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறமா நான் அந்த நகையை எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வந்து காலையில் விடியறதுக்குள்ளேயும் அந்த நகையை டூப்ளிகேட்டாக செஞ்சு மாற்றிட்டு வந்துடணும், நான் வந்து யாருக்கு தெரியாமல் இந்த நகையை மாற்றி வச்சிருந்தேன், ஏன்னா காலையில் விடிஞ்சதுக்கு அப்புறமா எங்கள் அக்கா வந்து நகையை எடுத்து கோயிலுக்கு கொண்டுட்டு போயிடுவா, அங்கே வச்சு அதுக்கப்புறமா அந்த நகையெல்லாம் டூப்ளிகேட் அப்படின்னு சொல்லவும் இது பிறகு அப்புறம் நடக்கிறத அவங்கவுங்களே பார்த்துக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சிவனாண்டி சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன நடக்கிறது, அவ்வளோதான், அவளுடைய மான மரியாதை எல்லாமே போயிரு அப்படின்னு சொல்லவும் உடனே காளிமா வந்து சொல்கிறாங்க, என் மருமகனா சும்மாவா என்ன, அவளுடைய திட்டம் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லவும் இதை மட்டும் நம்ம பண்ணிட்டோம்னா ஊர்க்காரங்க அவ்வளோ ஒரு முன்னாடியே தலை குனிஞ்சு நிப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சந்திரகலாவும் ராத்திரி நான் ஃபோன் பண்ணுறேன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா சந்திரகலா வெளியே இருந்து போயிட்டு வரவும் உடனே கார்த்தியும் மயில்வாகனமும் பார்க்குறாங்க.
என்னது சின்ன மாமியார் வெளியே போயிட்டு வராங்க, அவங்க வெளியே போயிட்டு வந்துட்டாக்கி ஏதாவது அடுத்ததாக ஒரு பிரச்சனையை போட்டுட்டாங்கன்னு தானே அர்த்தம் அப்படிங்கவும், ஆமாம் ஆமாம் ஏதோ ஒரு பிரச்சனையை போட்டுட்டு தான் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சின்ன அத்தைனா பிரச்சனை, பிரச்சனைனா சின்ன அத்தை அப்படின்னு வந்து அவங்க சந்திரகலாவை பற்றி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே கார்த்தி சிரிக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா என்னது இவனுங்க நம்மளை பார்த்து ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்கிறானுங்க, இவனுங்களுக்கு ஒரு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ராத்திரி வந்ததுமே சந்திரகலா வந்து சிவனாண்டிக்கு அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. எல்லாரும் தூங்கிட்டாங்க, நீங்கள் பின்பக்கமாக வழியோட வந்துருங்க, நான் நகையெல்லாம் எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லுவோம். அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சொன்ன மாதிரிக்கே நகையை எடுத்து கொடுத்துறவும் விடியறதுக்குள்ளேயே டூப்ளிகேட் பண்ணி எடுத்துட்டு வந்துருங்க அப்படிங்கவும் உடனே அதே மாதிரிக்கு சிவனாண்டியும் அவங்க முத்துவேலுவும் அந்த தங்க நகை எல்லாத்தையுமே வந்து அப்படியே டூப்ளிகேட் மாதிரிக்கு செஞ்சுட்டு அந்த டூப்ளிகேட் நகையை எடுத்துக்கொண்டு சந்திரகலாட்ட கொடுத்துருந்தாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சதுமே சாமுண்டீஸ்வரி வந்து கோயிலுக்காக வந்து அந்த நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க கோயிலுக்கு போறாங்க. அப்போ சந்திரகலா வந்து சொல்றாங்க, நகையை எடுத்துட்டு போ, இன்னும் கொஞ்ச நேரத்துல நடக்கிறத பாரு, ஊர்க்காரங்க மத்தியில நீ தலை குனிஞ்சு நிப்ப, நீ இப்போ அசிங்கப்பட போற, அந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்க்க தானே வார அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா அதே மாதிரிக்கு கோயில் நகையை எடுத்துக்கொண்டு கொடுக்கவும் அப்போ அந்த நகையை வந்து அவங்க சாமிக்கு கொண்டு போடுறதுக்காக வரும்போது அப்போ சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்றாங்க, அந்த நகையை பார்த்தா எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, கவரிங் மாதிரி இருக்கு அப்படிங்கவும் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து நகையை சந்தேகப்படல, சாமுண்டீஸ்வரி அம்மாவை சந்தேகப்படுறீங்க அப்படிங்கும்போது இங்க பாருங்க எங்களுக்கு அதெல்லாம் கவலை கிடையாது, நாங்க யாரை சந்தேகப்படுறதும் சந்தேகப்படலைன்னு சொல்லலை, ஆனா அந்த நகை வந்து டூப்ளிகேட் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே அடுத்து பார்த்தோம்னா அந்த நகையை செக் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லும் போது உடனே செக் பண்றதுக்காக வராங்க. அப்போ அதே மாதிரிக்கு பார்க்கும்போது எல்லா நகையும் டூப்ளிகேட்டா இருக்குது. இதை பார்த்ததுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா கோயில் நகை அவ்வளவும் வந்து டூப்ளிகேட்டா இருக்குது, உங்ககிட்ட தானே வருஷம் வருஷம் நாங்கள் கொடுத்து வச்சிருந்தோம், இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அதே மாதிரிக்கு கார்த்தியும் அவங்க மயில் வாங்கணும், ரேவதி ராஜராஜன் எல்லாரும் அதிர்ச்சி அடையவும் உடனே வந்து கார்த்திட்ட மயில் வாங்கணும் சொல்றாங்க. என்ன சகல இந்த சின்ன மாமியார் நேத்துக்கு வெளியே போயிட்டு வந்துச்சுதே, என்னமோ பண்ணிட்டு வந்துருச்சு போலுக்கு அப்படின்னு சொல்லும் போது உடனே அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க சந்திரகலா வந்து சொல்றாங்க, எங்க அக்காவை பார்த்து இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்க, எங்க அக்கா அந்த கோயிலுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கிறா, ஆனா எங்க அக்காவை பத்தி இப்படி சந்தேகப்பட்டுட்டு இருக்கிறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். அப்ப சிவனாண்டியும் அப்போ வந்து அவங்களுக்கு சார்பா பணத்தை கொடுத்துருக்குறாங்க போலுக்கு, சிரிக்கு எதிராக பேசுறதுக்காக அவங்க எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு எதிராக அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படி கோயில் நகையை வந்து அவங்க எடுத்திருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லவும் அடுத்தது பார்த்தோம்னா ஊர்க்காரங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. அப்போ உடனே வந்து சிவனாண்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதுவே என் மேல ஏதாவது ஒரு தப்புன்னா இந்த மாதிரிக்கு தானே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி என்னை உள்ள கொண்டு வச்சாங்க, அதே மாதிரிக்கு தான் இப்போ இவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், கோயில் நகையை இவங்க எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இவங்க மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இது எல்லாமே அத்தையை வந்து இந்த மாதிரிக்கு பழி போடுறதுக்காக தான் சதித்திட்டம் பண்ணி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணிடவும் உடனே போலீஸ்காரங்களும் வராங்க. வந்ததுமே என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ ஊர்க்காரங்க அவ்வளோ இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மாதிரிக்கு சிவனாண்டியும் முத்துவேலும் சொல்றாங்க, கோயில் நகை எல்லாமே இவங்ககிட்ட தான் இருந்தது. நகைக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரிக்கு கோயில் நகை எடுத்தது மட்டும் இல்லாம டூப்ளிகேட்டை செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே சாமுண்டீஸ்வரி ராஜராஜனும் வந்து எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னங்க பேசுறீங்க, என் குடும்பத்தை பார்த்தா சந்தேகப்பட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமோ உடனே வந்து அவங்க எங்களுக்கு என்ன பண்ணதுக்கு முடியும், எங்களுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, நாங்களும் அரெஸ்ட் பண்ணி தான் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக வரவும் இப்போ கார்த்தி வந்து தடுக்கிறாங்க. எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, அந்த நகையை நான் கண்டுபிடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே உடனே அவங்க சிவனாண்டியும் முத்துவேலும் வழக்கம் போல தடுக்கிறாங்க. அப்படிலாம் வந்து இவங்களுக்கு டைம் கொடுக்காதீங்க, நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், அரெஸ்ட் பண்ணுங்க அப்படிங்கவும் உடனே வந்து கார்த்தி சொல்றாங்க. எங்கள் அத்தையை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவங்க இந்த கோயிலுக்காகவும் ஊருக்காகவும் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே ஊர்க்காரங்க கொஞ்சம் பேர் வந்து சொல்கிறாங்க, அம்மா சாமுண்டீஸ்வரிக்கு அம்மாவுக்கு இந்த மாதிரிக்கு எதுக்காக செய்யணும்னு அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த கோயிலுக்காக அவங்க எவ்வளவோ ஏராளமாக செஞ்சுருக்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரிக்கு தப்பு பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது தப்பு எங்கேயோ நடந்திருக்குது அப்படின்னு கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் ஒரு நாள்லாம் அவகாசம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி எனக்கு வந்து சாயந்தரம் வரைக்காவது எனக்கு அவகாசம் கொடுங்க, நான் அதுக்குள்ளே இந்த நகையை கண்டுபிடிச்சு தரேன், அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்களும் சரிங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஊர்க்காரங்க மத்தியில் எல்லாருமே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு கொஞ்சம் பேர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டா பேசிட்டு இருக்கவும் அதனால அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. சாயந்தரம் வரைக்கும் 5 மணி வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளேயும் நீங்க சாமி நகையை நீங்க கண்டுபிடிச்சு தரலன்னா நான் சாமுண்டீஸ்வரி அம்மாவை நான் அரெஸ்ட் பண்ணி நான் கூட்டிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, என்ன சகல இந்த மாதிரி நீ சொல்லிட்ட, இப்ப நகை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கும்போது அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்றான்னு கேட்கும்போது உடனே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவன் எப்படி நகையை கண்டுபிடிச்சிருவான்னு நானும் பாக்குறேன் அப்படிங்கவும் உடனே சிவனாண்டியும் முத்துவேலும் வந்து சந்திரகலாட்ட சொல்றாங்க, என்ன இவன் இந்த மாதிரிக்கு 5 மணிக்குள்ள நகையை கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வரேன்னு இருக்கிறான், இவனால எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லும் போது அவன் அப்படிதான் சொல்லுவான், ஆனால் இந்த தடவை நம்ம தான் ஜெயிக்க போறோம், நகையை நான் சொன்ன மாதிரிக்கு தானே வச்சிருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா சந்திரா நீ சொன்ன மாதிரிக்கு தான் நகையை அந்த இடத்துல வச்சிருக்கிற அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க மயில் வாகனத்துல சொல்றாங்க, இந்த மாதிரிக்கு நம்ம பண்ணுனா கண்டிப்பா நகையை கண்டுபிடிச்சல அப்படிங்கவும் உடனே வந்து மயில் வாகனமும் கார்த்தி சகல நீ சரியான திட்டம் போட்டிருக்கிற, நம்ம நகையை கண்டுபிடிச்சலன்னு நம்பிக்கை வந்துருச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி ரேவதி மயில் வாகனம் இவங்க எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு நகையை வந்து எப்படி சந்திரகலாட்ட தான் இருக்கும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது. அதனால நகையை அவற்றிருந்து எப்படி மீட்டு வாங்கணும்னு சொல்லிட்டு அவங்க கார்த்தி ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்கவும் அவங்களும் அதே மாதிரிக்கு பண்றாங்க. எங்க பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிக்கு வந்துட்டு சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியாக்கா உன்னை அசிங்கப்படுத்தணும்னே இவன் தான் நகையை இங்க கொண்டு மறைச்சு வச்சிருப்பான் போலுக்கு அப்படிங்கும்போது உடனே வந்து ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சந்திரன் இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, மாப்பிள்ளைய பத்தி சாமுண்டீஸ்வரிக்கு நல்லாவே தெரியும், மாப்பிள்ளைக்கு இது பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நகையை யார் எடுத்திருப்பாங்களோ அவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்க அப்படிங்கவும் இதை கேட்டதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது கோயிலோட சாமி நகையாக்கும், அதனால அந்த தப்பை யாரு பண்ணியிருப்பாங்களோ அந்த சாமியே வந்து அந்த குற்றவாளியை கண்டுபிடிச்சு எல்லாருக்கும் முன்னாடி நிறுத்த தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் மாப்பிள்ளை வந்து சாமுண்டீஸ்வரியை அரெஸ்ட் பண்றதுக்காக போகும்போது தடுத்து நிறுத்திருக்கிறாரு. அவர் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கிறாரு, ஆனா நகை எடுத்தவங்க நல்லா இருக்க மாட்டாங்க, அந்த கடவுளே தண்டிச்சிருவார் அப்படின்னு சொல்லவும் இப்படி சொன்னதுமே சந்திரகலா அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்தது கார்த்தி இந்த நகையை எப்படி மீட்டு கொண்டுட்டு வர போறாங்க, சாமுண்டீஸ்வரியை இந்த பிரச்சனையில இருந்து எப்படி காப்பாற்ற போறாங்க, அதே மாதிரிக்கு சந்திரகலா தான் இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி வந்து நிரூபிக்க போறாங்கன்னு சொல்லி நம்மள வெயிட் பண்ணி பார்க்கலாம்.